சார், இண்டி கூட்டணியில வந்து தொகுதி உடன்பாடு, அந்த கூட்டணி கட்சிகளோட தொகுதி உடன்பாடே சரிவர இல்லாத போது ஜூன் 4ஆம் தேதி நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதிப்பட சொல்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
மக்களை குழப்பறதுக்கு தான், வேற என்ன. அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் அவங்க நல்லா. எப்படியாவது ஒன்று மாற்றி, ஆனால் இவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா ABCD எல்லாம் ஒன்றா சேர்ந்துன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு. அது கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகள் 2, திமுக அதிமுக. இவங்க ஒரு 35 சீட் 35% வாங்கினா, அவங்க ஒரு 30% வாங்கினா 65%. நாளைக்கு 2 பேரும் கூட்டணி நின்னாங்க வச்சுக்கோங்க, 65% வரும் அப்படின்னு சொன்னால் அது தப்பு கணக்கு. 2 பேரும் சேர்ந்தாங்கன்னா 45 தான் வரும். ஏன்னா 2 பேரும் சேர்றதை விரும்பாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி இந்தி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் சேர்றதை தொண்டை விரும்ப மாட்டாங்க, ராகுல் காந்தியும் பினராயி விஜயும் சேர்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி தொண்டர்கள் மத்தியில் அண்டர் கரண்ட்டில் வந்து அது என்றைக்கும் ஜெல் ஆகாது, அவங்க மாறி தான் போடுவாங்க. இப்போ நீங்கள் டெல்லியில் எடுத்துட்டிங்கன்னா போன வருஷம் வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டியா பிஜேபியா அப்படின்னு இருந்தது, ஆம் ஆத்மியா பிஜேபியா காங்கிரஸாக இருந்தது. இப்போ காங்கிரஸ் தொண்டனும் ஆம் ஆத்மி தொண்டனும் ஒருத்தர் கூட அடிச்சுட்டாங்க. இப்போ 2 பேரும் ஒன்றா போய் நின்றுட்டு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் இவர் இந்த தொண்டரோட ஃபேமிலி இவங்களுக்கு ஓட்டு போடாது, அந்த தொண்டரோட ஃபேமிலி இங்கே ஓட்டு போடாது. 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, இவங்க 2 பேரும் வர்றதுக்கு பிஜேபி வரட்டும் அப்படின்னு தான் போடுவாங்கல்ல. ஆம் ஆத்மி பார்ட்டி தொண்டர் வந்து காங்கிரஸ் நிற்கிற 3 தொகுதியில் போட மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு ஒரு வருஷம் பொறுத்து திருப்பியும் எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ திருப்பியும் காங்கிரஸ் அவங்களும் திட்ட போகுது. அதுதான் இவர் சொல்கிறார். அந்த லவ்லி சிங்னு ஒருத்தர் ரிசைன் பண்ணார், அவர் சொன்னது 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு வீடாக போய் கண்டபடி திட்டி ஓட்டு வாங்கினேன் ஆம் ஆத்மிக்கு. இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க சொல்கிறீங்க, சரி கேட்குறேன் பேச்சுக்கு, இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் பொறுத்து திருப்பி போய் எப்படி திட்டுறது? அப்போ நீங்கள் இனிமேல் ஜெல் 2 பேரும் ஒன்றா ஆயிட்டீங்களா, மர்ஜ் ஆகிட்டீங்களான்னு சொல்லுங்கன்னு கேட்டால் அதுவும் இல்லை. இப்படி ஒரு கூட்டணி எங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறாரு. இதுதான் இந்தியா முழுக்க இருக்கும். அட்ட ஃப்ளாப் ஆக போகுது இந்தி கூட்டணி.
அதான், ஆனால் அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் தான் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது சார். கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க எல்லா தலைவர்களும் சரி, இண்டி கூட்டணியில் உள்ள எல்லா தலைவர்களுமே இண்டி கூட்டணி தான் 4ஆம் தேதி வெற்றி பெற போகுது, அதை நீங்களும் பார்ப்பீங்க. இப்போ மோடிக்கு வந்து பயம் வந்துருச்சு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இருந்த ஃபேஸில் அவர் பண்ண பிரச்சாரத்துக்கும் இப்போ 4ஆம் கட்டம் 3ஆம் கட்டத்துலலாம் அவர் பண்ணக்கூடிய பிரச்சாரத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பயத்தின் காரணமாக தான் அவர் வந்து மாற்றி மாற்றி அந்த நிலைப்பாடில் இருக்காரு அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் வருது.
மோடி அவர்களுக்கு பயமா இல்லை நம்பிக்கைன்றது ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். 2019 நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, இதை விட மோசமான விமர்சனங்கள் என் மேலே வந்தது. மோடி அவர்கள் வந்து அவர் வீட்டுக்கு போகிறாரு, அவரே முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் பண்ண மிகப்பெரிய தவறு 2, ஒன்று டிமானிட்டைசேஷன், இன்னொன்று வந்து GST. ரெண்டுத்துலேயும் மக்கள் கொதிப்படைஞ்சிருக்காங்க. அதை அவர் வந்து எப்படா வீட்டுக்கு அனுப்புன்றாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், 100 150 தாண்டாதுன்னாங்க, 303 போய் நின்னோம். இவங்க வேலை என்னென்னா மக்களை, இவங்கள்ட்ட வளர்ச்சி எதுவுமே இல்லை, திட்டங்கள் மக்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு அப்படியே பெருசாக கொண்டு வந்துட்டு ரிசல்ட்டை பார்த்தோன்னு மக்கள் போய் முடிவு பண்ணுறாங்க. நம்ம ஊர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா போன தடவை 2019 மோடி எதிர்ப்பு, பயங்கரமான எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஒரே ஒரு சீட்டு தான் அதிமுக நம்ம கூட்டணியில் வந்த மாதிரி வந்தது. மிச்சம் 38 அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் வேலூர் தொகுதி மட்டும் என்ன ஆச்சுன்னா வித்தோல் பண்ணிட்டாங்க. வேலூரில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் தலாக் வருது, முடியுது, அவங்க நேராக இது வேலூரில் வைக்கிறாங்க எலெக்ஷன். 8000 ஓட்டில் ஜெயிக்கிறாங்க திமுக. அது வரைக்கும் 3 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சவங்க 8000 ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. அப்போது மக்கள் என்ன முடிவு பண்ணால் அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க, ஓஹோ இவங்க சொல்கிறதெல்லாம் போய், மோடி அவர்கள் சிறந்த பிரதமர், இல்லைன்னா இந்தியா முழுக்க 303 வராது, இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, திராவிடம் திராவிடம் சொல்லின்னு சொல்லிட்டு அப்பவே முடிவு பண்ணி தான் வேலூரில் 8000 ஓட்டில் ஜெயிச்சார் கதிரானந்த். அப்போ இந்த தடவை ஷோராக அங்கே வெற்றி பெற போகுது பிஜேபி தான், கூட்டணி தான், அவர் ஏசி சண்முகம் தான் ஜெயிக்க போகிறான்றது எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏன்னா போன முறையே 8000 ஓட்டில் தான் ஜெயிச்சார். இந்த முறை அந்த ஆன்டி இன்கம்பன்சி dmk இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை விட பல மடங்கு மோசமாக விமர்சனம் பண்ணாங்க. மோடி அழுகிறாருனாங்க, அனைமார் அவ்வளோதான், போய் ஊரை விட்டே போயிடுவார், நாட்டை விட்டே போயிடுவார்லாம் சொன்னாங்க, கரியை பூசினாங்க மக்கள். இதே மாதிரி இப்பவும் பண்ணுவாங்க.
சார், அதே மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலோட அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க? ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களால் நீட் தேர்வு வந்து ரொம்ப ஈஸியாக பிரேக் பண்ண முடியல. ஸோ இப்போ அதுக்கு வந்து எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தால் நல்லா இருக்கும், அது நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லைங்க, அதுதான் நாங்கள் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தது. என்னென்னா அதை வந்து என்னென்னமோ சொல்லி மாற்றிட்டாங்க. அதில் முக்கியமானது ஒன்று என்ன, வொக்கேஷ்னல் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு பாடத்திட்டங்களில் இன்னொன்று ஆர்ட்டும் ஒன்று வரும். உங்களுக்கு கார்பென்ட்ரி பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கார்பென்ட்ரி எடுத்து நடத்துங்க. அதை நாங்கள் 8th 9th முடிவு பண்ணி அவங்கள அந்த பையனை கூப்பிட்டு முழுக்க முழுக்க கார்பென்ட்ரியில் வந்து ஒரு ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணி அதுக்கு ஒரு டிகிரி கொடுக்குற மாதிரி அங்கே போனாங்க. இவங்க என்ன பண்ணாங்க உடனே, ஓஹோ அப்படி பண்ணுறீங்களா, அப்போது வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரீங்களா, அப்பா தொழிலில் பையன் பண்ணணுமா, அப்படி இல்லை, பையன் நல்லா கார்பென்ட்ரி பண்ணுறாரு, எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருக்குது, ப்ளம்பிங்கில் நாலேஜ் இருக்குன்னா அவருக்கு அதில் கொண்டு போகணும். யாராக இருந்தாலும் இங்கே தான் படிக்கணும் அப்படின்ட்டாங்க. 8வது வரைக்கும் பாஸ்ன்ட்டாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். ஒரு டீச்சரை சொல்லிக் கொடுக்குறது இல்லை, 8வது வரைக்கும் பாஸ் எல்லாருக்கும் தெரியும். அந்த பையன் 8th pass ஆகி வெளியில் வந்தோடனே 9th போனோடனே பியர் ப்ரெஷர்னு சுற்றி எல்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா, 9th pass பண்ணலைன்னா நீ ஃபெயில், நீ இங்கேயே 1 இயர் இருக்கணும், அடுத்த வருஷம் நீ போக முடியாது போக முடியாது போக முடியாதுன்னு சொன்னோடனே 8வது வரைக்கும் அவனை ஃப்ரீயாக விட்டுட்டு 9வதுல ஒரு நெருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தோடனே அவன் மென்டலாக என்ன ஆகுறான்னா கரெக்டாக 9th fail ஆயிடுறான். ஃபெயில் ஆன அடுத்த நிமிஷம் அப்பா அம்மாட்ட போயிட்டு இனி நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ட்ராப் அவுட்டுன்னாங்களே, நான் போக மாட்டேன், வெறுப்பு, நான் போக மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாஸ் ஆகிட்டாங்க, நான் போக மாட்டேன்னு 9th fail என்ன ஆகுறான்னா அப்படியே வெளியில் வந்து தேவையில்லாமல் சமூக விரோத இதெல்லாம் போயிட்டு குடி பழக்கம் அப்படியே வெளில போயிடுறாங்க. எதான் நாங்கள் என்ன சொன்னோம்னா, அவனுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்க்கோ அதை கொடுங்க அப்படின்னு. முன்னொன்று மூன்றாவது மொழி கண்டிப்பாக படிச்சாகணும். அது முடியாது, நீங்கள் ஹிந்தி திணிக்கிறீங்களா நாங்கள் அட்லீஸ்ட் மூணாவது ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு சொன்னோம்.
ஆப்ஷனும் கொடுக்க மாட்டோம், ஏன்னா கொடுத்தா அவன் ஹிந்தி தான் படிப்பான்ட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஒரு மாணவன் மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை படிக்கணும்னா எங்கே போய் படிக்கிறது? ஒரு எப்படி படிக்கும்?
தனியாக போய் டியூஷன் எடுத்து படிச்சா
அவன் ஸ்கூலுக்கு வர்றதே அவன் வந்து அவன் கஷ்டப்பட்டு வராங்க, அப்பா அம்மா வறுமையில் இருக்காங்க. அவங்கள ஒரு டியூஷன் எடுத்துகிட்டு போய் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு பையன் சொல்கிறான் இந்த மாதிரி இனிமேல் ஃபியூச்சர் வந்து எல்லாருக்கும் ஹிந்தி தெரியணும்னு நினைக்கிறாங்கப்பா, டெல்லி போனால் ஹிந்தி, தமிழ்நாடு தாண்டினா ஹிந்தி வேணுன்றாங்க, நான் ஹிந்தி படிக்கணும்னு கேட்குறான் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரு பையன். அவர் எங்கே சொல்லிக் கொடுப்பாங்க? ஸ்கூல்லையே மூன்றாவது லாங்குவேஜாக அவன் படிச்சுக்கிற ஆப்ஷனாக. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லைப்பா எனக்கு ஆந்திராவில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அங்கே தொழில் பண்ண போகிறேன், பிற்காலத்தில் எனக்கு தெலுங்கு தேவைப்படும், நான் இப்போயே படிச்சுக்கிறேன், அவன் தெலுங்கு படிச்சுக்கலாம். அதே மாதிரி அங்கே நார்த்தில் இருக்கிறவங்க அங்கேருந்து இங்கே வந்து இங்கே இருக்க ஒரு மொழியை படிக்கணும்னு சொன்னோம். இங்கே இருக்கிற பசங்க வந்து அங்கே போய் ஒரு 3 மாதம் அந்த மொழியை படிக்கணும்னு போட்டிருக்கு. என்னென்னமோ நல்ல விஷயம்லாம் இருக்குது, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு திராவிடம்ன்ற பேரில் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை கொளுத்திட்டு வேணாம் தூக்கி போட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா மக்கள் இதில் பசங்க படிச்சிடுறாங்க, இதில் சில பேர் வந்து மக்கடிச்சு படிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க படிக்கிற படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலன்றாங்க. ஏன் வேலை கிடைக்கலன்னு சொன்னால் படிப்பை வந்து அவங்க சரியாக படித்து எம்ப்ளாயபிளாக மாற்றிக்கல. நான் ஒரு லாயர், என்னை பார்த்து என்னை கேட்டிங்கன்னா டிகிரி என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் எந்த ஆஃபீஸில் போய் கேட்டாலும் என்னை பார்த்தாலும் 3 நாள் மேலே என்னை வச்சுக்க மாட்றாங்க. என்ன ஏன்னா என்கிட்ட ஒன்றுமே தெரியல. நான் லாயர் தான், என்னை பார்த்தா டிகிரி வச்சுருக்கேன். நான் போய் எந்த ஃபார்மில் போய் சேர்ந்தாலும் 3 தடவை 3 நாள் பார்க்குறாங்க, இவர் ஒன்றுமே தெரியலப்பா, அவரை இங்கேருந்து அனுப்பிச்சிருன்றாங்க. இப்படின்னு 3-4 இடத்துல அனுப்பிச்சோன்னே நான் வீட்டில் போய் உட்காந்துடுறேன். உடனே எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, என் பையன் வந்து சட்டம் படிச்சுட்டான், ஆனால் அவனுக்கு வேலை இல்லை, இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, மோடி என்ன செய்கிறாரு அப்படின்றாங்க. நீங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல உடனே எடுத்துப்பாங்க. நான் அதுக்கு மட்டும் சொல்லலை, இப்போ எல்லாருமே சொல்கிறேன், இந்த எக்யூப்மெண்ட் வச்சுருக்கிறவங்க, ஸ்டூடியோ வச்சுருக்கிறவங்க, எல்லா டாக்டர், இவங்க ஆடிட்டர்ஸ் எல்லாருமே நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டா வேலை தன்னால் வரும். ஆனால் நான் ஒரு பேப்பர் வச்சுருக்கேன் கையில், ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போய், ஒரு சாதாரண தனியார் இன்ஜினியரிங் காலேஜில் போயிட்டு ஒரு 42 மார்க் வாங்கிட்டு ஒரு டிகிரி வச்சுருக்கேன் கையில். நான் இன்ஜினியர் வீட்டில். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், என் பையன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு வீட்லேயே இருக்கிறான்ப்பா 3 வருஷமா அப்படின்றாங்க. அடுத்தது இந்த ஊர் மோடி இருக்க வரைக்கும் உனக்கு வேலை கிடைக்காதுப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மோடிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பையன் படித்து திறமையானவனா இருந்தான்னா எந்த கம்பெனி போனாலும் அது எப்படிங்க சில பேருக்கு மட்டும் கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்குது, சில பேருக்கு கேம்பஸில் வந்து அவங்களே தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்போது அந்த காலேஜ் நல்லா இருந்ததுன்னா பையன் நல்லா இருக்கான். இப்போ நீங்கள் எங்கே சரி பண்ணணும்? காலேஜை சரி பண்ணணும், ஸ்கூலை சரி பண்ணணும்.
எஜுகேஷன்.
நீங்கள் ஸ்கூலை சரி பண்ண மாட்டேன், 10வது 8வது வரைக்கும் பாஸு, கோவிட்டில் பாஸு, நீ எக்ஸாம் எழுத வேணாம், சும்மா உன் பேர் எழுதினாலே பாஸுன்னு அங்கே தரத்தை குறைச்சிட்டு எம்ப்ளாயபிலிட்டி வரும்போது அங்கே எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கல, மோடி 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கலன்னா எப்படி கொடுக்க முடியும்? இதுதான் இந்த சிஸ்டத்தில் குறை. அதை வந்து கவர்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்க முழுமையாக இனிமேல் இந்த 8வது பாஸெல்லாம் விட்டுடணும், நான் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும்னு சட்டம் கொண்டாந்தா தான் சரியாகும்.
அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் ரொம்ப லெத்தாஜிக்கால சார் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்லலாம்?
அதாவது பசங்களை வந்து நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் இல்லாதது என்னென்னா, அப்பா அம்மாவுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு கமிட்மெண்ட் எப்போ வரும்னா, நீங்கள் ஒரு ஃபீஸை கட்டினாலோ இல்லை அந்த ஸ்கூலில் போய் அடிக்கடி பார்த்தாலோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் வரும். நீங்கள் ஸ்கூலுக்கே போக வேண்டியதில்லை, ட்ரெஸ்ஸுலேருந்து புக்ஸ்லேருந்து எல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்துருது. பையன் எத்தனாவது படிக்கிறான்னு கூட பல பெற்றோருக்கு தெரியாது.
அவங்களுக்கு அந்த ஸ்கூலை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்ப முடியாது, ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்ப முடியாது, படிக்கலாம் அவங்களுக்கு ஃபெயில் ஆக்க முடியாது, புக்ஸு கிக்ஸு எல்லாம் கொடுத்துட்றாங்க. அப்பா அம்மாவுக்கும் ஸ்கூலுக்கும் உண்ட கனெக்டிவிட்டி இருக்குது பாருங்கள், சுத்தமாக கிடையாது. இது இல்லாத போது என் பையன் ஏன் மார்க் கம்மியாக இருக்கு மார்க் கம்மியாகிடுச்சுன்னு கேட்காத அப்பா இருக்கிற வரைக்கும், பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, படித்தா படி, படிக்காட்டிப்போம். ஏன் ப்ரைவேட்டில் மட்டும் ஏன் படிக்க வைக்கிறாங்கன்னா, ஒரு 5 மார்க் கம்மியானா கூட அம்மா நேராக போயிடுறாங்க. போயிட்டு மேம் இது எப்படியா சொல்லிக் கொடுங்க மேம், ப்ளீஸ் மேம் சொல்லும்போது ஐயோ இந்த அம்மா வந்து கேட்குறாங்களேன்றதுக்காக ஒரு வழி இல்லாமல் கிளாஸ் எடுப்பாங்க. 8வது வரைக்கும் அங்கே கேட்குறதுக்கு யாருமே இல்லை, பாஸ். 9வது வரும்போது அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன 9வது வந்துட்டு படுறா, நாங்கள் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு பையன் ஃபெயில் ஆகிட்டான்னா, பையன் ஃபெயில் ஆகிட்டான் வேற எங்கேயாவது வேலைக்கு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்வாங்க. ஸோ இது சிஸ்டம் தான் ஃபால்ட்டை தவிர குழந்தைங்க மேலே ஃபால்ட்டு கிடையாது. அது சிஸ்டம் சரி பண்ணணும்.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.